மந்திரம் எல்லாம் நாங்க எல்லாத்தையும் வச்சுட்டோம், எல்லாமே திரும்ப வச்சுட்டோம், இனி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியாச்சு. அப்படி போகின்ற போதே நாயன் சொல்றாரு அந்த மக்களுக்கு சொல்றதாக என்ன, வைத்த தொழிலை மலையரசா நீங்கள் எல்லாம் ஜெயித்ததறியாமல் திருப்பியே செய்ததுண்டால் நரகம் அது பிடித்து நாள் வழியே கொன்னு கொன்னு துரோகமடைந்து தீ நரகில் மாளுவீர்கள் சொல்ற. ஏன்னா நான் வந்து இதை திரும்ப பெற்றதை நீங்க மதிக்காம ஏடு அங்கதானே இருக்கு, அதை வச்சு நீங்க செய்தீங்கன்னு வைங்களாம், துரோகம் அடைந்து தீ நரகில் நாள் வழியா கொன்னு கொன்னு நீங்க அழிஞ்சு போங்க, அதாவது உங்க வம்சமே தலையாது அப்படின்னு சொல். அதான் நாம புரியணும். ஐயா பேய எரிச்சாச்சு, மந்திரத்தினுடைய சக்தியை இல்லாமல் செய்தாச்சு. இந்த மந்திரங்களை எல்லாம் அதுக்கப்புறம் செய்த சில குடும்பங்கள் எல்லாம் வம்சமே இல்லாம மறைஞ்சதா நிறைய அந்த வரலாறு சொல்லுவாங்க. அதான் சொல்லுங்க, நரகம் அது பிடித்து நாள் வழியே கொன்னு அந்த வம்சமே இனி தலையாது. ஆக அது செய்தவங்களுக்கு தான், நமக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம பொறுமையா இருக்கணும். அப்படி ஐயா அழகா சொல்லிட்டு அடுத்து நமக்கு தர்மம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொன்னா, manthiram கழிவு சூன்யம் மாரண கருவு கோளு உபாந்திர கேடு தீதோடு ஊறிய பொய் பொல்லாங்கு முதல் வினைகள் எல்லாம் அதுல வந்த அத்தனையுமே சாந்தியில எரித்து நீற்றி தருமத்தை வளர்த்தா முடிஞ்சு போச்சு. இப்ப நாம என்ன செய்யணும்? ஐயா இதெல்லாம் செய்து காட்டியாச்சு, அதனால இனி வந்து இதெல்லாம் இருக்கு இருக்குன்னு நினைக்க கூடாது. ஐயாவுடைய நாமம் நெற்றியில அணிந்த மக்களை இது எதுவுமே ஒண்ணுமே தீண்டாது. அதுக்குதான் சக்தி கூடுதல். யாருக்கு? ஐயாவுக்கு சக்தி கூடுதல், மந்திரத்துக்கெல்லாம் சக்தி கூடுனது.